என்னைய இவ்வளவு வேகமா இடிச்ச கடைசியில கால் வந்து தொட்டு கும்பிடுற? எல்லாம் ஒரு பொழப்பு.
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னையவே இடிப்ப? ஏய், என்ன நடிக்கிற நடிக்கிற நடிக்கிற?
ஏன் பூரா பூந்துருச்சா உள்ள?
ஏன் அனுமதி இல்லாம என்ன தொடலாமா? கட்டின புருஷனா எப்படி தொடலாம்?
தொடக்கூடாதா?
நொறுக்கி இப்படி நாளைக்கு உட்காரலாம், உட்கார்றாங்களே,
ஐயே, இந்த இந்த பொழப்புக்கு நாண்டு தொங்கலாம்.
உட்கார்றா கீழே. என்னமோ ஏதோ சத்தம் கேக்குது, என்னது?
அவன் பொண்டாட்டி கட்டி பார்த்துருந்தாலும் தெரியும்.
உட்கார்றா கீழே, போடுறா.
நேரம்
ஏய் படுறா படுறாங்கிறேன். பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கணும். நான் படுறா, எந்திரிக்கா, படுறா படுறாங்கிறேன்.
எவ்வளவு நேரம் தான் படுக்கிறது?
படுப்பா, ஏய் படுங்க, செவனு படுத்துக்கட.
எந்திரா, இங்க வாங்க. வீட்டுல ஏதாவது வேலையெல்லாம் ஒழுங்கா பாத்தியா?
வேலை செய்யத்தான் முடியலையே.
எந்த வேலையை நீ செய்ய போற? அப்படியே செஞ்சுட்டா ரெண்டா கிழிஞ்சு போய்.
இல்ல வீட்டு வேலை, வீட்டு வேலை. அம்மா ராசாத்தி கொஞ்சம் அமுக்குமா அருசாமி.
இங்க வாங்கிய காலைல கும்பிட்டு பொண்டாட்டிட்ட காலைல இருந்துச்சு ஆசீர்வாதம் வாங்கணும். வாங்க மாட்டியா நீ?
கணவனே கண் கண்ட தெய்வம், வாங்கித்தே ஆகணும்.
ஏய் இல்ல, நான் உன்னை கும்பிட சொன்னா எதுக்குப்பா கும்பிட்ட?
நீங்க தான் இல்ல, நீங்க தான்
ஏலே, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. வீட்டுல வேலையா பாத்தியா?
வேலை என்ன ஆக்குனங்க.
சோறாக்குனியா? ஏன் குளிருதா?
இல்ல பயம் மரியாதை.
ஆஹ், அந்த மரியாதை இருக்கணும். சோறாக்குனியா?
என் தலையெழுத்து இல்லைங்க.
ஏய், என்ன சொல்லிட்டு இருக்க?
நான் மரியாதை கொடுத்தேன், ஒண்ணும் இல்லைங்க, மரியாதை கொடுத்தேன். பொண்டாட்டிக்கிறேன்,
சோறாக்கு பொண்டாட்டிகள பல பத்தி வேற கூப்பிடுற.
பொண்டாட்டிங்க பொண்டாட்டிங்க.
கேட்டா என்னையவே உன்னால சமாளிக்க முடியல. ஆஹ், அந்த மரியாதை இருக்கணும். சோறு எப்படி ஆக்குன?
சோறு சட்டியில தான் ஆக்குனேன்,
புரியல. எப்படி ஆக்குன?
மண் சட்டியில.
மனுஷன் முத எப்படி ஆக்கணும்னு கேட்டா எப்படி ஆரம்பிச்ச?
முதல்ல அடுப்பை பத்த வச்சேன்.
எங்க இருக்கு அடுப்பு? எங்கடா இருக்கு அடுப்பு?
பொண்டாட்டிக்கார இருங்க இருங்க, அடுப்பு அங்க இருக்குது.
எங்க எங்க இருக்கு அடுப்பு? அடுப்ப பத்த வச்ச, அப்புறம்
பத்த வச்சு சட்டியை தூக்கி மேல வச்சேன், மண் சட்டி.
என்ன சொல்ற? சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ண?
அப்புறமேட்டுக்கு தண்ணியை உள்ள ஊத்துனேன் சட்டிக்கு.
நீயே நீ என்ன பண்ண?
தண்ணியை உள்ள ஊத்துனேன் சட்டிக்குள்ள ஊத்திட்டேங்க.
கீழே சட்டிக்குள்ள ஊத்துன. நீயே சட்டிக்குள்ள
ம், அவ்வளவுதான் நம்ம நேரங்க. ஊத்திட்டேங்க, ஊத்திட்டேன்.
உன்னைய கும்பிட சொல்லுமா? வாங்க
வாங்க நீங்க
ஏன் பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்குறேன்.
சொல்லுடா.
ஆத்திமேடு ஊர் பொதுமக்கள் சார்பாக தாம ஐயோ சொன்னா கூட சண்டைக்கு வரும்.
பொண்டாட்டி மரியாதையா சொல்.
பொண்டாட்டி மரியாதையா சொல்றேன், பொன்னாட போத்துக்கிறார்கள் ஊர் சார்பாக.
நூறு சார்பாக
எனக்காக பொன்னாடை போத்தி நல்லா நடுங்குடா.
வாய் வாய் உழலுதுமா.
ஏய் நல்லா பொண்டாட்டி பார்த்தா கிடுகிடுன்னு ஆடுறேன்.
இதுக்கு மேல ஆட விட்டு ஆடாது.
எனக்காக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கங்க. சோறு ஆக்கிட்டேன்.
சோறு ஆக்கிட்டேன். கஞ்சி வடிக்கிறதுக்கு சட்டி கிடைக்கிறாங்க.
அதுக்கு என்ன பண்ண? ஏன் எங்க அப்பா தான் சட்டி இருக்காத அடிக்க வேண்டியதானே?
ஏற்கனவே தூர் போய் ஒழுகுது.
ஏய் எங்க தாத்தாவே ஒண்ணும் சொல்றதுல உடைக்கல, அதுல போய் அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிருக்க.
உனக்கு தேவையா? எங்க ஒழுகுனா நமக்கு என்ன மரியாதை? நம்ம காப்பாத்திக்கணும்.
ஓட்டை எப்படி இருந்தது?
ஓட்ட போட்
எங்க அப்பத்தா அப்பத்தா இந்த மாதிரி எங்க அப்பத்தா கூட அந்த காலத்துல சீர் கொடுத்தது எங்க அப்பத்தாவுக்கு அப்படியா இருந்துச்சு? உன் பார்வை சரியில்லடா முத.
இல்ல இல்ல சரியா இருக்குங்க.
சரி அப்ப சோத்த வடிச்சுட்டேன். குழம்பு என்ன வச்ச?
அடிச்சுட்டேன். குடம்பு மொத்த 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 குழம்பு
மொச்ச குழம்பு என்ன ஊத்தி வச்ச?
மொத்த புளுத்தி. ஐயோ புளி ஊத்தி புளி ஊத்தி வச்சு.
புளி ஊத்தி குழம்பு வச்சு. ஏய் புளி ஊத்தி குழம்பு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண?
அப்புறம் நீங்க அதெல்லாம் பிரியமா திப்பீங்கல்ல.
என்னது பிரியமா சாப்பிடுவேன்? என்ன சாப்பிடுவேன்?
நெத்திலி கருவாடு
அத என்ன பண்ண?
அதைத்தான் என்ன செய்யணும்னு செய்ய மறந்துட்டேன்.
ஏலே கல்யாணம் பண்ணி இவ்வளவு நாளாச்சே, வீட்டுல ஒரு வேளை உருப்படியா பாக்குறியா? காலையில வந்து சாணம் கழிச்சு போட்டியா? கோலம் போட்டியா?
சாணம் சாணம் போடலாம்னு தான் இருந்தேன்.
என்னடா சொல்ற?
காலையில எந்திரிச்சு சாணம் போடலாம்னு தான் இருந்தேன்.
சரி போட்டியா போடலையா?
இப்பயே நான் போட்டு சரி
கோலம் போட்டியா?
போடுறேன் போடுறேன்.
சரி உன் சாக்குக்கு சௌரியத்துக்கு பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கோலம் போட்டியா இல்லையா?
ஓ கோலம் போட்டேங்க. ஆனா புள்ளி வைக்க மறந்துட்டேன்.
ஏய் ஏ எப்படியோ கோலம் போட்டு தொலைஞ்சிட்ட. உன்னை கட்டின பாவத்துக்கு நான் இதையும் அனுபவிக்கணும், இன்னமும் அனுபவிக்கணும்.
கடவுளே.
ஏன் ஏய் துணி துவைச்சியாடா?
ஆமா ஒண்ணும் இல்லைங்க. நாலு நாலு போச்சுட்டேங்க.
எங்க துவைச்ச? நீ எந்த லட்சணத்துல துவைக்கிற நான் பாத்துட்டு வரேன்.
துவைக்கல. நேரங்காலம் அவனுக்கு பொண்டாட்டி அமைஞ்சு எப்படி அமையணுமா? எனக்கு பொண்டாட்டி இந்த வேலையில அமைஞ்சிருக்குது. வீட்டு வேலையில நானே செய்யணுமா? வந்துட்டா
என்னம்மா பேச்செல்லாம் வேற மாதிரி கேட்டுச்சு.
பொண்டாட்டி வாழுக, பொண்டாட்டி வாழுக, பொண்டாட்டி வாழுக, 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 வாழுக.
ஏய் அதுக்கு உனக்கு சம்மந்தம் இருக்கா? வாழ்க மட்டும்தான். இந்தா அது என்னன்னு தெரியுமா?
உங்க சேலைங்க
நல்லா நோந்து பாரு, வாசம் அடிக்குதா?
என்ன பாலுக்க விஷயம் அடிக்குது.
ஏய் ஆமா இது உனக்கு அது ஒண்ணுதான் குறை. பாரு நல்லா போற குளத்துல போயிட்டு என் சேலை நல்லா துவைச்சு நல்லா அப்படி பழுச்சுன்னு இருக்கிற அளவுக்கு துவைச்சு கொண்டாடணும் சரியா?
அந்த பாக்கி நன்றி. சரிங்க பொண்டுலாட்டிங்க.
அதை விட்டுட்டு பொண்டாட்டிக்கு மரியாதை இல்லாம ஏதாவது பண்ணுன விளக்கமாறு பிஞ்சு போயிடும் சரியா? போய் துவைச்சு போடா.
சாமி சாமி
போடா போடா போடாங்க.
போறேங்க பொண்டுலாட்டி.
ஏப்பா
வர்ற போது செல்லையாவை நினைச்சுக்கிட்டே வந்தியா?
என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியல.
அப்படியே வருது.
பொண்டாட்டி சேலை கொடுத்துருக்கான், துவைக்கலன்னா எனக்கு மூணு நேரம் சோறு கூட கிடைக்காதியா. என்ன மாதிரி எத்தனை பேர் இது மாதிரி வேதனைப்படுறாங்களோ யாருக்கு தெரியும். சம்பத்து கூட அப்படித்தான் இருக்க மாட்டிருக்குது. சரி சரி, வெளியே சொல்லப்படாது எந்த வேலையும்.
சாமி கொஞ்சம் வாய திறக்காம
சரி பரவாயில்ல, அது பழுச்சுன்னு இருக்கணுமா? என்ன கன்றாவதியோ. இதுதான் ஆத்துமேடு. அவளைத்தான் அடிக்க முடியலன்னே, அவளைத்தான் கும்ப முடியல. ஏண்டி ஒரு ஆம்பளை, ஒரு ஆம்பளை ஆத்திர கீத்திர போறா, இது வேற வம்பா போயிட போகுது.
நல்லா ஆடுறா,
பாறை அது
பாறையில போட்டு ஆடுறா.
சுப்பா, அவளை புளிய முடியலனே. இப்ப அடி உண்மை அடி உண்மை அடி உண்மை. நல்ல வேளை தூரத்துல இருந்து பார்த்து குத்து புற போற சோறு கிடைக்காது. டேங்கப்பா, ஏண்டி என்னைய வேலை வீட்டுலதான் இந்த வேலை இல்லை, இப்படியாவது பேசிக்க முடியும். வயசா இருக்கும் போது ஏகப்பட்ட துணியா இருந்தாலும் வெளுக்கு வெளுக்கு போட்டு தள்ளிடுவேன். வயசு போயிருச்சு, ரெண்டு துணிக்கு மேல அடிக்க முடியல. அதனாலதான் ரொம்ப ஏக்கானம் பேசுறாவ. பார்த்தவள நான் துவைத்தாடுறேன்.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
தெரு தெருவா போற ஒரு ஆட்டம் இருக்கு.
என்ன என் நண்பன் மாதிரி தெரியுதே. ஓம் நமச்சிவாயா.
இந்த குரல் நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கிறது. நண்பா
நண்பா, என்னை தெரியலையா?
ஆஹா, வரும்போது வாயா வாயான்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
நண்பா என்னை தெரியல?
நண்பா என்னடா இப்படி கொட்டையை ஊட்டிக்கிட்டு தெரியல,
என்னடா நண்பா பண்றது, பொண்டாட்டி கட்டி நாசமா போயிட்டேன்.
என்ன விஷயம்? கிழிஞ்சு போச்சு.
பொண்டாட்டி கட்டி நாசமா போயிட்டானா?
அதான் சன்னியாசமா போறேன்.
நம்ம கேசாட்டு இருக்குது. ஏப்பா
அதான் நண்பா சன்னியாசமா போயிட்டு இருக்கிறேன்.
உன் பொண்டாட்டி உன்னை எப்படி துரத்தி விட்டுட்டா, அதனால நீ இப்படி வந்திருக்கிற.
ஆமா நண்பா, கொட்டையை உருட்டிட்டு தெரியுவேன்.
அவ்வளவுதான், நீ ஏதாவது கொட்டை விட்டுற, நான் துணியை கையில குடிச்சிட்டு ஒண்ணுமில்ல நண்பா.
உத்ராட்சி கொட்டை நண்பா.
நண்பா இப்ப ஏன் இங்க என்னை பார்க்க வந்திருக்கேன்? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து.
ஆமா நண்பா, ரொம்ப நாள் ஆச்சு.
என்னப்பா துரும்பா இழைச்சு போயிட்ட?
யார் நானா நண்பா?
ஆமாப்பா.
எல்லாம் உங்க நினைப்புல தான் நண்பா.
ஐயோ நண்பா என்ன மணி ஒண்ணு பார்க்கல இல்ல?
நண்பா ஆ இன்னும் ஒண்ணும் பார்க்கல நண்பா.
நல்ல வேளை நம்ம சேலை தோசை பார்க்காம போயிட்டான்னு தெரிஞ்சிருந்தா நமக்கு அவமானமா இருக்கு. நண்பா நல்லா இருக்கேன்.
நல்லாங்களா?
என்ன ரொம்ப பசியோட வந்திருப்பியாட்டு இருக்கு.
ஆமா நண்பா.
ஓ
நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ரொம்ப ரகசியத்தை கேட்கிறான்.
சொல்லு.
பொண்டாட்டி ஆள் பொண்டாட்டி என்ன மாதிரி பொண்டாட்டி வேணா கட்ட முடியாதுப்பா.
என்ன நண்பா இப்படி சொல்ற?
அப்புறம் ஒரு மரியாதை பொண்டாட்டி அப்படியே ஜவ்வா வளையுவா.
ஆ சரி
நான் அடிச்ச என் சொன்ன பேச்ச அப்படி கேப்பாயா.
பரவாயில்ல நண்பா. ஏன் நான் என் லைஃப் தான்.
உன் பொண்டாட்டி அப்படி கொட்டையை விட்டு சொல்லிருச்சு.
ஆமா நண்பா,
கவலைப்படாத, நேர என் வீட்டுக்கு நான் போறேன்.
ரொம்ப தண்ணி தாகமா இருக்குது.
தண்ணி குடிக்க வந்திருக்கிறியா?
ஆமா நண்பா, அங்க இருந்து நடந்து வந்தேன்.
சில பேர்த்துக்கு தண்ணி தாகமா தான் இருக்குது, இப்ப உனக்கு தண்ணி தாகமா இருக்கு.
ஆமா நண்பா.
சரி பரவாயில்ல, தண்ணி தாகம் மாத்திரம் இல்ல, என் வீட்டுக்கு வந்துட்டீல, உனக்கு சாப்பாடே ஓடுறான் ஓடுற வா நண்பா, வா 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 வா.
ஆ ஆமா நண்பா. சாப்பாடே போடுறீங்களா? சரி வா நண்பா.
என்னை திரும்பி பார்க்காம போ, அடியில் இருக்கிறது தெரிஞ்சு வேற போறோம். ஏற்கனவே நம்ம சோத்துக்கே சிங்கி அடிக்கிறோம், இதுல வேற ஆளு வேற, என் நிலைமை தெரியாம அவன் வேற கொட்டை உருட்டிட்டு வந்துட்டியா, என்ன போது தெரியல. அம்மா பொண்டலாட்டி ஏனுங்க பொண்டாட்டி பொண்டாட்டி வணக்கமுங்க.
துணி துவச்சியா?
துவச்சிட்டுங்க.
துவச்சில காயப்படணும். என்ன எது கூப்பிட்ட?
காய போடுறதுக்கு ரெண்டு பேரும் புடிச்சு போடலாம்.
ஏய், எவ்வளவு திமிரு இருந்தா என்னையே பிடிச்சு காயப்பட சொல்லுவ?
இல்லைங்க நீங்க பிடிக்க நானே போட்டுக்கிறேன். வேணாங்க பொண்டாட்டி போடுறேங்க.
காயப்பட வேண்டியதானே? என்ன எது கூப்பிட்ட?
கூப்பிட்டது காரணம் இல்லாம கூப்பிட மாட்டேன் பொண்டாட்டி.
என்ன காரணம்? இங்க வாங்க.
பொண்டாட்டி அவர்களே,
ஏ என்ன இன்னைக்கு கொஞ்சம் மரியாதை அதிகமா கூடுதே, அப்ப இன்னைக்கு கொஞ்சம் சாப்பாடு உனக்கு அதிகமா இருக்கு. என்ன விஷயம்?
எங்க பொண்டாட்டி மாதிரி வரவே வராதுங்க.
அது தெரிஞ்ச விஷயம். எல்லா குடும்பத்திலயும் இதே மாதிரி சொல்லு.
என் பொண்டாட்டியோட அந்தஸ்து என்ன, என் பொண்டாட்டியோட கௌரவம் என்ன, என் பொண்டாட்டியோட பிச்சை பிச்சைக்காரருக்கெல்லாம் சோறு போடுறது தெய்வம், என் தெய்வம்.
ஆஹ் சரி. ஏ இப்ப என்ன உன் பிரச்சனை என்ன?
பிரச்சனை இல்லாம எங்க பொண்டாட்டி நீங்க எனக்கு சோறு போடுறீங்க, இந்த வீட்டுல வேலையெல்லாம் நான் செய்யறேன்.
ஆமா சரி, என்னது அப்பா?
ஒரு சின்ன விண்ண அப்பம் இவன் வேற நம்ம தொல்லையை தாங்காம அவன் வேற வந்துட்டான்.
எதே
ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப நாள் கழிச்சு இப்படி சொல்ல போறனோ தெரியலையே, நெஞ்செல்லாம் கப்பு கப்புன்னு அடைக்குது. என் நண்பன் மெம்பர்
எதே கேட்டா முழங்கால் பையல, முடியாது பையல, பிச்சைக்கார பையல, கேட்டா கெட்டி பட்ட கம்யூனிட்டி பையல, உனக்கு சோறு ஊத்துற பெரிய விஷயம், உன் நண்பன் வேறயா? அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. இங்க இருடா, யாரா அவன்?
சாமி ஐயோ சத்தம்.
எந்த வெள்ளை மாதிரி பையல எதுக்குடா வந்தாங்க? யாரா சோறு ஊத்துறது? யாரா சமைக்கிறது? டேய், இங்க உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நான் ஏன்டா வெள்ளை மாதிரி பையல, முடிச்ச பையல, பிச்சைக்கார பையல, நான் வேற கம்யூனிட்டி பையல.
ஏய் என்ன? ஏய் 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 என்னடா?
என் சாமி, என் கண்ணு, என் வயிறு, என் பொண்ணு, என் நன்மை ஒருத்தன் என்னை நம்பி வந்து.
ஏய் என்ன? இப்ப ஏன் இங்க என்ன உன் பிரச்சனை என்ன? சரி என்னய்யா? அவன் எதுக்கு அங்க வந்தேன்?
ஐயோ, சொல்றது கேளு சாமி. மான மரியாதையோட வெளியே வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ம் ரொம்ப
வீட்டு வீட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன்.
சரி.
வெளியே பார்த்தா நாலு பேர்.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
என் நண்பனுக்கு நீங்க சோறு போடணும்.
சோறு நானா? நண்பனுக்கு நான் சோறு போடுறதா? எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய போய் சோறு போட சொல்ற?
ஐயா, அம்மா, ஆமாயா, என் சாமி, என் சாமி.
எந்திரா மேல, எந்திரா. இங்க வாங்க. உன் நண்பனுக்கு நான் சோறு போடணுமா?
ஆமா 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 ஆமா. ஒரு தரம்
சரி, இன்னைக்கு மட்டும் போய் தொலை, சோறு போறேன். ஆனா உனக்கு எனக்கு மரியாதை மட்டும் குறையக்கூடாது. ம் சரி, அந்த பயம் இருக்கட்டும். அப்புறம் ஒரு மூணு.
சோறு போடுறது மட்டும் சோறு போடுறது மட்டும் இல்லை, இன்னொரு விண்ணப்பம்.
ஆ என்னது?
இந்த அப்பத்துல தான் நான் மாட்டிக்கொண்டாட்டு இருக்குது.
என்னையா சொல்ற? அந்த மாதிரி வா.
இல்லை, அங்கிருந்து வந்து சாப்பாடு போடு சாமி.
ஆ
போட்டதுக்கு அப்புறம் நான்
அத
சொன்னா உதவுழுகு,
மூணு
சொல்லினால உதவுழுகு. இந்த மூணு தரக்க உங்களைய வந்து நான் டீன்னு சொல்லு.
என்ன மூணு தடவை? என்னைய டீ கூப்பிடுவியா?
அங்க அங்க அங்க
மூணு தாட்டி. அதுக்கு மேல சொல்லுவ, அதுக்கு மேல சொல்லக்கூடாதுல்ல. உன் நண்பனை கூப்பிடு.
மூணு தரக்க
அதுக்கு மேல கூப்பிடக்கூடாதுன்ட்டு.
கொஞ்சம் கோச்சுக்காதீங்க
என்ன பண்ற? கூப்பிடு.
நண்பா.
ஓம் நமச்சிவாய்,
இவன் வேற அதை விட மாட்டேங்கிறான்.
ஓம் நம
ஏய் என்ன பிச்சைக்கா
ஐயோ, பிச்சைக்காரன் இல்லை, நண்பே கூட பக்கத்துல சிநேகிதே.
நண்பன்.
ஆமா, வந்திருக்காரு நண்பா.
ம் இங்க
நண்பா,
இதுதான் என் பொண்டாட்டி, இதுதான் என் பொண்டாட்டி.
இதான் உங்க பொண்டாட்டியா? நம்ம பொண்டாட்டியா?
போடா. இல்லைங்க, வணக்கம் சொல்லுங்க.
ஏங்க வாங்க. என்னங்க? வணக்கங்க.
பாத்தீங்களா, என் நண்பன், என் நண்பன்.
ஆ சரி
ஏய் போடி வாடி.
ஓ, பேசாம இருக்குடா. நண்பன் நண்பன்,
நண்பர், இப்ப என்னங்க பண்ணணும்?
நீங்க வந்துட்டீங்க. என் நண்பனுக்கு சோறு எடுத்து போடணும்ல, போய் இலைய எடுத்துட்டு வாடி.
இந்த வந்துடுறேங்க.
ஏழு
ஏய் என்னங்க? ஒண்ணு.
என்ன ஒண்ணுன்னு சொல்றான்னு பாக்குறியா?
என்ன நண்பா ஒண்ணுங்குது?
நானே என் பொண்டாட்டி ஒண்ணுன்னு சொல்லாம சொல்லிட்டு போறேன். உட்காரு உட்காரு, பேசாம உட்காரு.
ஏங்க இலைய எடுத்து போட்டேங்க.
இலை போட்ட
ஐயோ இந்த வந்துடுறேங்க.
சோறு
சரிங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ரெண்டு.
என்னடா நண்பா ரெண்டுங்குது?
இல்ல இல்ல, ரெண்டு ஆத்துக்கு ரெண்டு இலை.
என்ன
ஓ,
போட்டாச்சு, சோறு போட்டாச்சு இல்ல?
போட்டேங்க.
ஒரு வீட்டுக்காருக்கு சோறு போட்டாச்சு இல்ல?
ஐயோ நான் போட்டேங்க.
ஒரு வீட்டுக்கார இலைய போட்டாச்சு இல்ல?
ஆமாங்க.
அருமடா நண்பா, என் பொண்டாட்டி கூட நான் இப்படி சொன்னது இல்லடா நண்பா.
நான் வேற
ஆ போட்டேங்க.
பொண்டாட்டிக்கு சோறு போட்டில குழம்பு எடுத்துட்டு வாடி.
ஆமாங்க. இந்த வர்றேங்க. ஏங்க மூணு.
என்னடா நண்பா மூணுங்குது?
மணி மூணுன்னு அலாரத்துல சொல்றான்.
ஏங்க சாப்பிடுங்க.
ஏண்டி என் பொண்டாட்டி ரசம்
இருங்க, சாப்பிடுங்க. ஐயோ நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுறா, நேரம் காலம் தெரியாம படக்குன்னு சாப்பிடுறா.
இல்ல இல்ல
வர்றதுக்குள்ள நானே இன்னைக்கு தான் உன்னோட சேர்ந்து சாப்பிடுறேன்.
ஆ சாப்பிடு நண்பா. நண்பா விக்குது நண்பா.
ஏய், தண்ணி கொண்டாடி.
எங்க கூட்டத்துல காசு பணம் கொலுசு கிழிச்சு பத்திரம்.
அங்க வாங்க.
இங்க வாடா. நண்பன் மோகரைக்கு மூஞ்சி பாரு எப்படி என்னோட. டேய் அவன் என்ன பேச முடியா?
ஏ நண்பா, நண்பா வந்து வாங்கிட்டு போடா, வாடா.
யாரா பேச சொன்னா? எவ்வளவு திமிரு இருந்தா என்னை வாடி போய் நீ பேசி எனக்கு முன்னாடி உன்கிட்ட என்ன சொன்னேன்?
இல்லைங்க, என்னங்க எதுக்குடா வேதனையை விலைக்கு வாங்குறீங்க? நான் சொன்னல அப்படியே போயிருந்தா நாலு ஊர் பிச்சை எடுத்தாலும் திட்டு இருக்கு.
போட்டு வாங்க,
ஐயோ கொலகேஷ் கொலகேஷ், ஐயோ கொலகேஷ், ஐயோ கொலகேஷ். இந்த நேரத்துல எதுவுமே இல்லையே.
தூக்குடா அவனை, தூக்குடா அவனை, தூக்குடா, தூக்குறாங்க. ஏய் எந்திரா
நான் சின்னது இவ்வளவு சோறு இவ்வளவு வேற தூக்கணுமா?
ஏன் போங்கடா. ஏய் இனிமேல் சோறு எவனா வருவாளா வீட்டு பக்கம்? வருவானா?
போடா.
இங்க முகரை கடை சொல்றேன், உனக்கு நண்பனாடா? புறா விளக்க மாத்த, புறா புறா விளக்க மாத்த, கூட்டுறா கூட்டுறா, இத
கூட்டுறா.
எந்த தலை விதி வசமோ.
கூட்டுறா. எவ்வளவு திமிரு இருந்தா மூணு வாட்டிக்கு மேல நான் கூப்பிடுறேன், ஒரு பேருக்கு கூப்பிடுவியாடா?
டேய் அப்பா கூட்டுறா, வேற கீபோர்டு வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லடா, ஏற்கனவே போச்சுடா.
அல்றா போதாத, தூக்குறா எழுறா போத. என்ன எவ்வளவு திமிரு! எவ்வளவு நீ பேசாம இருக்க, உன் பிள்ளைய வாடி போடுங்கிறியா? உன் நண்பனுக்கு முன்னாடி சொல்றேன்.
ஏண்டா வாடி போடி கூப்பிடுற என் பிள்ளைய? ஆண்டி வாங்குறா. டேய்
ஐயோ இல்லைங்க பொண்டாட்டி
என்ன பேசுறியாடா நீ? என்ன விளக்கமா தூக்கி வாங்குற? கூட்டுறா எல்லாம் சீக்கிரம் வா, வேகமா வேகமா போகலையாடா. ஓ அல்றா.
இருங்க
சீக்கிரம்டா.
இன்னும் வேகமா கூட்டுறா, கோபம் அடங்கல. இன்னும் வேகமா கூட்டுறா. ஏய் ஏய் இந்த ஏய் விளக்கமாறு எங்க வந்து என்ன
அவசரத்துல விளக்கமாறு தெரிய மாட்டேங்குதுங்க.
கூட்டுறா, சீக்கிரமா கூட்டுறா.
எங்க பொண்டாட்டி கொஞ்சோண்டு கஞ்சி தண்ணி
ஏலே கூட்டுறா நீ. கொஞ்சம் இடம் கொடுத்தாக்க இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேப்பியா நீ?
கேட்கலங்க.
கூட்டுறா.
எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க, ஏன் கல்யாணம் தான் நேரம் ஆயிடுச்சு.
என்ன பண்ற?
கூட்டிட்டாங்க கூட்டிட்டாங்க.
ஆ கூட்டிட்டியா? எந்திராம
அவன் நல்லா கூட்டத்தை பேசாம இரு. பத்தாது.
அப்ப பார்த்தா கூட்டுறா, பத்தாதா கூட்டுறா,
நீ வேற வெந்த புள்ள வேத்த காட்டுறியா?
கூட்டுறா, சீக்கிரம் சீக்கிரமா கூட்டுறா.
ஏய் ஒழுங்கா கூட்டுறா. டேய் அவங்க மோஞ்சல விடுற போதுடா.
ஏய் சீக்கிரம் கூட்டுறா. முடிஞ்சா அடுத்த வேலை என்ன செய்யணும் கேப்பியா?
அகிலாண்டகுடி பிரம்மாண்ட தேவி நாயகி, இதுக்கு மேல வேலை பார்க்க முடியாதுமா.
எதே அதுக்கு கல்யாணம் பண்ணில அவ வேலை பார்த்தானே அவனு.
இன்னைக்கு மூணு முடிச்சு கழுத்துல ஓட்டணும்.
சரி அடுத்த வேலை என்ன செய்யணும் கேளு.
இதுதான் நம்ம
இந்த
அடுத்த வேலை என்ன?
நான்
இந்த மாதிரி ஒரு ஆம்பளைய பார்த்து வீட்டை கூட்டு, துணிய துவ, அண்டாவ கழுவு, குண்டாவ கழுவு
என்ன திடீர்னு கோபம்லாம் வருது இந்த ஆளுக்கு?
இப்படி சொல்றீல. நான் இருக்கிறனால நீ இப்படி சொல்ற. நீ தேவையில்லடி.
ஐயோ
இந்த மாதிரி பொண்டாட்டி நமக்கு தேவையா? சிங்கம் நீ சொல்லு, கை தட்டி பார்க்கலாம். பொண்டாட்டியே தேவையில்லை. நான் உன்னை விட்டுட்டு நான் போறேன்.
அப்பா நான் எது இல்லாம வேணாலும் இருந்துருவேனா, அது இல்லாம என்னால இருக்க முடியாதே.
அப்ப ஒத்துக்கிட்டு போ, அப்ப ஒத்துக்கிட்டு போ, அப்ப ஒத்துக்கிட்டு போ.
அப்பா புருஷன் இல்லாம என்னால இருக்கவே முடியாது.
இருக்க முடியாது இல்ல.
நான் ரொம்ப கோவப்பட்டனோ அப்ப என்னோட
ஒண்ணு அவனை உன் கூட வச்சுக்க, இல்ல அவன் பின்னாலே போ.
மாமா
என்ன பாசமா மாமாங்கிற
மாமா இனிமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேன் மாமா. என்னை விட்டு மட்டும் போயிடாதீங்க மாமா.
காலை பிடிச்சு கஞ்சி.
காலை பிடிச்சிக்கிட்டு கஞ்சணுமா
எத்தனை தடவை நான் காலை பிடிச்சிருப்பேன்.
மாமா? மாமா இனிமே நான் உங்களை விட்டு என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
அம்மா இந்த பாரு, இனிமேலு ஏன் பேசத்த நீ கேட்கணும்.
சரிங்க மாமா.
நான் சோறாக்க சொன்னா நீ சோறாக்கணும். நான் குழம்பு வைக்க சொன்னா குழம்பு வைக்கணும்.
சரிங்க மாமா. சரிங்க மாமா.
என் நண்பன் என்ன கதிக்காலான்னு தெரியல. சீக்கிரம் ஆசைப்பட்டு தூக்கிட்டு போயிருப்பாங்க.
என்ன தனியா பேச?
ஒண்ணும் இல்லைங்க. அதனால இனிமேல் என் சொன்ன பேச்சு கேட்கறீங்களா?
ம் ம்
நம்ம சந்தோஷமா இருப்போமா? அதனால எங்க இன்னும் முதல்ல பயப்பட, இப்ப எதுக்கு நான் பயப்படுறேன்?
நீங்க ஏன் மாமா பயப்படுறீங்க? அப்படிலாம் பயப்படவே கூடாது.
என் பொண்டலாட்டி
நம்ம இனிமே சந்தோஷமாவே இருப்போம்.
நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு முன்னால
ஆ
ஆடிட்டு தான் சந்தோஷமா இருக்கணுமா?
ஆமா, இல்லைன்னா அவர் ஆசை அதானே.
ஆடுவோமா?
ம்.
சீக்கிரம் ஆடிட்டு சீக்கிரம் சந்தோஷமா இருப்போம்.